இப்படி தடுக்க கூடாது. நீங்க மற்றாக்களுக்கு கொடுக்குறீங்க, எந்த ரெண்டாவது வினாவை நீங்க தடுக்க கூடாது.
නෑ නෑ ඔබතුමාට එක අවසරයක් දුන්නා.
இல்ல, தயவு செய்து நீங்க ஸ்பீக்கர் அப்படி தடுக்க கூடாது.
ඔව් නෑ ඔබතුමාට එක අවසරයක් දුන්නා.
யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வலிகாமம் கிழக்கிலே அச்சுவேலி, பத்தமேனி, இடைக்காடு, வளலாய், தோப்பு, நவக்கிரி, ஈவினை, புன்னாலை கட்டுவன், ஊரலு, அச்செழு, உரும்பிராய், கோண்டாவில், கோப்பாய், நீர்வேலி, சிறுப்பிட்டி, புத்தூர், ஆவரங்கால், வாதர்வத்தை போன்ற கிராமங்கள் இந்த சிறுதானிய சிறு விவசாய உற்பத்திகளில் ஈடுபடுகின்றார்கள். அதேபோல வலிகாமம் வடக்கிலே பலாலி, கட்டுவன், குரும்பசிட்டி, தெல்லிப்பளை, காங்கேசன்துறை, வசாவிளான், தைட்டி, மாவிட்டபுரம், பன்னாலை, அளவெட்டி, மல்லாகம், ஏழாலை கிராமங்களைச் சேர்ந்தவர்களும் இந்த சின்ன வெங்காயம் மற்றும் பீட்ரூட், கரட் போன்ற உற்பத்திகளிலே, உருளைக்கிழங்கு, திராட்சை போன்ற உற்பத்திகளிலே ஈடுபடுகிறார்கள். வடமராட்சியினுடைய அம்பன், குடத்தனை, போக்கருப்பு, கேவில், கரவெட்டி, நெல்லியடி, யாக்கரை, தம்பசிட்டி, மண்டான், கரணவாய் கிராமத்து மக்கள் பெரிய அளவிலே இந்த சிறுதானிய உற்பத்தி, சிறு விவசாய உற்பத்திகளிலே ஈடுபடுகின்றவர்கள். அதே போல தென்மராட்சியிலே மிருசுவில், மட்டுவில், நுணாவில், விடத்தல்பளை, எழுதுமட்டுவாழ், வரணி, கெத்தேரி போன்ற கிராமங்களை சேர்ந்தவர்களும் இந்த உற்பத்திகளிலே ஈடுபடுகின்றார்கள். நீங்கள் இதில் தொடர்ச்சியாக பார்த்தால் எவ்வளவு பெரும்பாலான விவசாய கிராமங்கள் வலிகாமம் மேற்கிலே பண்டத்தரிப்பு, சாந்தை, மாதகல், இளவாலை, சித்தங்கேணி, வட்டுக்கோட்டை, பாண்டுவெட்டை, பொன்னாலை போன்ற கிராமங்கள் இந்த உற்பத்தி துறையிலே மிகப்பெரிய அளவிலே ஈடுபடுகின்ற கிராமங்கள்.
ගරු
அதே போல நீங்கள் தீவகத்திலே வேலணை, அல்லப்பட்டி, மங்கும்மான், மண்டதீவு, அனலைதீவு, புளியங்கூடல், சுருவில் இந்த கிராமங்களையும் நான் இந்த கருத்திலே தருகிறேன்.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා කෙටියෙන් පැහැදිලි කරගන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இது முக்கியமானது. ஏனென்றால் இந்த கிராமங்களிலே நடக்கின்ற இந்த உற்பத்தி முறைகளுக்கு காலங்காலமாக அவருடைய உற்பத்தி நடைபெறுகிற பொழுது வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகள் இப்பொழுது அவருடைய உற்பத்தி செய்யப்படுகிற பொழுது வரி விதிக்கப்படாமையினால் அந்த சின்ன வெங்காய உற்பத்தியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொழும்புக்கு கொண்டு வந்த வெங்காயம் லொரியோடு அப்படியே தெருவிலே கொட்டிட்டு போன நிலைமை இருக்கிறது. கடுமையாக இளம் விவசாயிகள், புதிய விவசாயிகள் கூட இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கு கடத்தொழிலால் பாதிக்கப்படுகிறார்கள், விவசாயத்தால் பாதிக்கப்படுகிறார்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கான நிவாரணம் என்ன என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கேட்கிறேன்.
ග-
ගරු කතානායකතුමනි,
ගරු මන්ත්‍රීතුමා එක පැහැදිලි කිරීමයි ඉඩ දෙන්න පුළුවන්.
පසුගිය දවසක විමසන ලද ගරු කතා විපක්ෂ නායකතුමා විසින් අසන ලද ප්‍රශ්නයකට පිළිතුරු අපි ඉදිරිපත් කරනවා.
වෙලාව පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා. ගරු මන්ත්‍රීතුමා එක පැහැදිලි කිරීමක් විතරයි ලබා දෙන්නේ හැම මන්ත්‍රීවරයෙකුටම විසිහත දෙක යටතේ. ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මොකද්ද?
இப்படி தடுக்க கூடாது.
ඔබතුමා
நீங்க மற்றாக்களுக்கு கொடுக்குறீங்க, எந்த ரெண்டாவது வினாவை நீங்க தடுக்க கூடாது.
නෑ නෑ ඔබතුමාට එක අවසරයක් දුන්නා.
இல்ல, தயவு செய்து நீங்க ஸ்பீக்கர் அப்படி தடுக்க கூடாது.
ඔව් නෑ ඔබතුමාට එක අවසරයක් දුන්නා. නෑ. ගරු අ, නියෝජ්‍ය ආරක්ෂක නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.